நாங்கள் இப்போது வந்து Washing Machine வாங்கலான்னு சொல்லிட்டு ரெடியாக இருக்கோம். எங்களுக்கு இல்லை, எங்கள் மச்சினர் அவங்களுக்கு.
பெரிய பெரிய சைஸ். சார், இது சாம்சங் செவன்டி.
வசந்த் அண்ட் கோ, வசந்த் அண்ட் கோக்கு வந்தாச்சு.
தென் ட்ரம் இந்த மாதிரி வரும். ட்ரம் பாருங்க, செவன் கேஜி வந்துரும்க்கா. நைன்டீன்லேருந்து நம்ம டிஸ்கவுண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். செவன் கேஜ் மாடல் இருக்குது மேடம். ரெண்டு வருஷம் டோட்டல் வாரண்டி இருக்கா, பத்து வருஷம் மோட்டர் வாரண்டி. அதில் மட்டும் உங்களுக்கு இருபது வருஷம் தருவாங்க அந்த சாம்சங்கில் மட்டும்தான். மற்றதில் பத்து வருஷம், அதாவது இருபது வருஷம் வாரண்டினா நீங்கள் சர்வீஸ் ஃப்ரீயாக பண்ணிக்கலாம்.
ம்
அதான்
சரி, அது பார்க்கலாம், எல்ஜி பார்க்கலாம்.
எல்ஜியில் பார்த்தீங்கன்னா பேனல் இங்கே இருக்கும். வாங்க, இதுதான் உங்களுக்கு செவன் கேஜ் மாடல் எல்ஜியில் இதே மாதிரி தான் சேம் வரும். எல்ஜியும் கிளம்ப இருக்குது.
ம் எல்ஜி கீழே இருக்கு, இங்கே வராதுங்களா?
ம் ஒரு சில மாடல்ஸில் இங்கே வ எல்ஜி மேக்ஸிமம் முன்னாடி தான் வருது பேனல்ஸு. உங்களுக்கு சாம்சங்கில் இந்த பக்கம் வரும். ஒரு சில மாடல்ஸில் பேனல் வந்து முன்னாடி வரும்.
இப்போ தண்ணி பட்டால் என்ன ஆகாதுங்களா?
தண்ணியெல்லாம் பட்டால் ஒன்றும் ஆகாது. நீங்கள் நிறைய யூஸ் பண்ணும்போது சப்போஸ் பக்கெட் எடுக்கிறது வைக்கிறது அந்த மாதிரி கொஞ்சம் தேயும், அவ்வளோதான். இது வந்து பத்தொன்பதுலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அதாவது இது இன்பில்ட் ஹீட்ரு கிடையாது, உங்களுக்கு பத்தொன்பதுல ஸ்டார்ட் ஆகும். இது பார்த்தீங்கன்னா இன்பில்ட் ஹீட்ரு இருக்குது. இது வந்து டுவெண்ட்டி டூலேருந்து ப்ரைஸிங் பெஸ்ட்டாக பண்ணிக்கலாம். இது வந்து seven point five K G inbuilt heater. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டெயின் வந்து ரிமூவ் பண்ணி தரும். இது இவங்க வந்து சர்டிஃபிகேஷனே தருவாங்க. இது பார்த்தீங்கன்னா இதில் போயிட்டு ஸ்டீம் கூட இந்த பாருங்கள், பி ஃபைவ்னு இருக்குல்ல, அந்த ஸ்டெயின் வாஷ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹீட்ரு ஆப்ஷனில் வரும். அதுக்கடுத்து இந்த ஆன்டிபாக்டீரியா வாஷ் இருக்குல்ல, சப்போஸ் வீட்டில் யாராவது உடம்பு சரியில்லாதவங்க, குழந்தைங்க, இம்யூனிட்டி பவர் கம்மியாக இருக்கிற ட்ரெஸ்லாம் துவைக்கிறீங்க, அப்போ வந்து அந்த கிளாத் ரொம்ப ஹைஜீனிக்.
ஆ சரி. ஆனால் எங்கே இருக்கும்?
சரி, வரட்டும், பார்க்கணும்.
இல்லை, கரெக்டாக சாம்சங் இப்போ டாப் லோடு பார்க்குறீங்களா? உங்களுக்கு டோட்டல் செட்டு பார்த்தீங்கன்னா ஒன் இயர் தான் வரும். One year and two year தான் வரும் மேம். இப்போ நீங்கள் வந்து
இங்கே நிறைய இருக்குது மீனா டிசைனு.
இது
மேம், இது ஹையர் எட்டு கிலோ இது. இதோட மெத்தட் நான் சொல்லிடுறேங்க உங்களுக்கு. அங்கே பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு காமிச்ச இது பார்த்தீங்கன்னா வாஷு, ஸ்பின்னு, ரின்ஸு, அது மூணு மூணு தான் அதில் இருந்துச்சு. இதில் ரொம்ப சோக்கு ஊற வச்சு வாஷ் பண்ணுறது, வாஷிங் மெத்தடு, ரின்ஸு அலசுறது, ஸ்பின் பண்ணுறது, delay option, water, steam, pre clean. ஸ்டீமின்னு பார்த்தீங்கன்னா நம்ம இந்த வெள்ளாவியில் வாஷ் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி வாஷிங் கூட இதில் வரும். நீங்கள் கேட்டிங்களே மேடம், ஹாட் வாட்டர் ப்ரோக்ராம் வருமானு. ஹாட் வாட்டர் ப்ரோக்ராம் இந்த பிராண்டில் வரும், வேர்ல்பூல்லையும் வரும். அதுக்கு இதுக்கு என்ன டிஃப்ரென்ஸ்னு கேட்டிங்கன்னா, இது வந்து ஊற வச்சு ஊற வைக்கிறது இல்லை, ஹாட் வாட்டரில் தான் ஊற வைக்கிறது. அதனால உங்களுக்கு என்ன ஒரு பெனிஃபிட்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வாஷ்லேயே ஹாட் வாட்டரில் ஊற வைக்கிறதுனால அழுக்கு கொஞ்சம் ஃப்ரீ பண்ணி விடும். இஎம்ஐ ம் அழுக்கு அதிகமாக இருக்குது. நீங்கள் ஃபஸ்ட்டு என்ன விஷயம் பண்ணுவீங்க மேடம்?
ஊற ஊற வச்சிடணும்.
ஊற வச்சு.
ஊற வைப்போம். அழுக்குக்கு ஏற்ற மாதிரி ஊற வைப்பீங்க. அழுக்கு கம்மியாக இருந்துச்சுன்னா ஒரு பத்து நிமிஷம் ஊற வைப்பீங்க. அழுக்கு அதிகமாக இருந்துச்சுன்னா ஒரு ஹாஃப் அன் ஹவர் அதுக்கேற்ற மாதிரி ஊற வைப்பீங்க. இது பார்த்தீங்கன்னா அழுக்குக்கு ஏற்ற மாதிரி அதே சென்ஸ் பண்ணிக்கும். அதுதான் ஏஐ. அப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து நாலு பேர் அஞ்சு பேருன்றீங்களா, அஞ்சு பேர் துணி எப்பயுமே
சரி, நான் இது நாங்கள் கேட்ட ரேட்டுக்கு பண்ணி தருவீங்களா?
twenty four two hundred.
பாருங்க, முடியும் பண்ணி தாங்க.
Hello
நான் இதோட பத்து கடை ஏறி இறங்கிட்டோம், இதுக்கு மேலே ஏறி இறங்க முடியாது.
நிச்சயம்னா ஆ.
இல்லை, பில்லு பேசுறதுக்காக. மீனா, உன் மகனை விடு மீனா, இங்கே உட்காரட்டும் நல்லா. சோஃபா சூப்பராக இருக்குது மீனா. மீனா ம் ஏன்பா?
ஆ சரி.
ஆ ஓகே. வாங்கிட்டு வரும் கிஃப்டோட வீட்டுக்கு போக போகிறோம். துவாரகேஸ்வர்.
ஹலோ, அதெல்லாம் தேவையில்ல. அதெல்லாம் எடுத்தீங்கன்னா தான் மோட்ரு ஓடும். அது தேவையில்லாதது. அதெல்லாம் எக்ஸ்ட்ரா வந்தது வண்டியில் வரும்போது ஆட்டோமேட்டிக்காக கொடுக்குறது.
ம் சரி.
அது அந்த பிளாஸ்டிக்கு, அந்த தெர்மாக்கோல் எல்லாமே வேஸ்ட்டு தான்.
இது என்னத்துக்குண்ணா?
வண்டியில் அதுவும் எக்ஸ்ட்ரா வந்து இது நம்ம கொடுத்தது இல்லை, அது வாங்கி வாங்கி வச்சுருக்காங்க.
ம் ம்.
கூட நான் வீடியோ எடுக்கிறேன். எங்கே ஃபோனு கையில் வச்சுங்க.
என் கையில் இருக்குது
சுவிட்சு போட்டு விடுங்க.
சுவிட்ச். எங்கே மீனா இதுக்கு?
அது எதோ சுவிட்சுனே தெரியல எனக்கு.
சூப்பர் மீனா, எல்லா சுவிட்சையும் போடு.
எல்லா சுவிட்சும் எல்லா சுவிட்சும் போடுங்க.
சுவிட்சே போடு. இங்கே ஆன் ஆகுதா தெரிஞ்சிருது.
ஹலோ
டூ ஜீரோ ஆகுமா?
ஹலோ, ஆ சொல்லுங்கள் சொல்லுங்கள் சார்.
தெரியல. ஆ போடு, எல்லாம் போடு. ஆன் ஆகல.
ஆ சொல்லுங்கள் சொல்லுங்கள் சார். ஆமாம் சொல்லுங்கள் சார்.
ஆன் ஆயிடுச்சு, ஆன் ஆயிடுச்சு. இப்போ தான் ஆன் ஆகுது.
ஓகேங்க சார்.
நான் ஆஃப் பண்ணி பார்க்குறேன். ஆஃப் பண்ணி பார்க்குறேன்.
ஆஃப் பண்ணு, ஆஃப் பண்ணு. ஆஹா,
ஆ ஆஃப் ஆகலையா?
ஆ அந்த துணி ரொம்ப இல்லை சார் நம்மளுக்கு.
இப்போ ஆஃப் பண்ணுறேன்.
ஆஃப் பண்ணு.
எதில் போட்டிருக்கீங்க? பி ஒன்லேயே தான்
ஆஃப் ஆயிடுச்சு.
ஆ டுவெண்ட்டின்னு போட்டுங்கிறது அப்படின்னா
போட்டிருக்கீங்களா?
ஆ டூ ஜீரோன்னு போடுங்கதா.
டூ ஜீரோ போட்டுங்கிறது.
அப்போ அது மைண்ட் மைண்டில் வச்சுக்கோ நீ.
ஓகே. ஆ அந்த துணி முழுகிற வரைக்கும் தண்ணி வருங்க சார் நம்மளுக்கு.
இரு, உங்கள் அம்மா வருவாங்க. ஆஃப்.
ஆமாம் ஆமாங்க. ஓகே ஓகே சரி. ஆமாம் ஆமாங்க சார். அந்த துணி ஃபுல்லாக முழுங்கினா மட்டும் தான் சார் மிஷின் ஓட ஆரம்பிக்கும். ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க சார். தண்ணி நம்பிட்டு அதே நின்றோம். நின்னதுக்கப்புறம் ஓட ஆரம்பிக்கும் பாருங்கள். பார்த்து கூட எனக்கு கால் பண்ணுங்க சார். Okay sir, okay. அக்கா துணி ஏதாவது போடுறீங்களா?
உங்கள் வீட்டுக்கார துணி போட்டு துவங்கி வை.
என்ன மழையில் நனைஞ்சது கடைக்கு போயிட்டு.
ஆமாம் பாவம், சிக்கன் ரைஸ் ஆகின்னு வரும்போது நல்ல மழை
அங்கத்தான் இதில் வண்டியில் நம்ம வரும்போதே அவங்க பின்னாடி தானே வந்தாங்க.
மழை சாரல் கொட்டிடுச்சு. அதுக்கு பின்னாடி நிறையா மழை.
லிக்விட் வச்சுருக்கீங்களா?
நிர்மா தான் வச்சுருக்கேன்.
லிக்விட் தான் போடணும். இப்போதைக்கு ஃபஸ்ட் டைம் மட்டும் போட்டுக்கோங்க.
அப்போ இது என்னது?
அப்புறம் லிக்விட் தான் பண்ணுங்களா? நிர்மாலாம் யூஸ் பண்ணக்கூடாதுங்களா?
இல்லை நான் கொடுத்துருக்கேன்க்கா, அது கம்பெனிலே வரும். அது லிக்விட் தான், அது கொடுங்க.
ஆ
எதுவுமே போடக்கூடாதுக்கா,
நிர்மாவே இப்போ யூஸ் பண்ணக்கூடாதா?
மிஷினுக்கு போயிடும்.
ஆமாம்,
இதுக்கு மேலே நிர்மாக்கு வேலை இல்லையா?
இதுதான் போடணும்.
ஒன்லி லிக்விட்.
இதுதான் நான்
ம் லிக்விட் பாட்டில் வாங்கிக்கோங்க.
பத்து ரூபா
இது அவங்களே கொடுத்தாங்களாட்டுக்குது. டப்பா இருந்துச்சு உள்ள.
அதுக்குள்ளே இருந்துச்சா?
ஆமாம் ஆமாம், கம்பெனியில் கம்பெனியில்
ஆமாம், அது உள்ளே இருந்துச்சு.
சரி போடுங்கண்ணா, யூஸ் பண்ணுங்க.
துணி போடுவாங்க.
அதில் போட்டாலும் போட்டுக்கலாம், இல்லைன்னா ட்ரெஸ் மேலே கூட ஊற்றிடலாம்.
ட்ரெஸ்ஸு மேலே கூட ஃபுல்லாக நீங்கள் ஊற்றி விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் தான் சுவிட்சு ஆன் பண்ணணும். துணி போட்டாலும் எடுக்காலும் சுவிட்சை ஆஃப் பண்ணிவிட்டு தான் போடணும். எடுக்கும்போது அது மாதிரி சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு தான் எடுத்துக்கணும். சரிங்களா?
சரிங்கண்ணா.
சுவிட்சு போட்டாச்சாங்க. மிஷின் ஃபஸ்ட்டு
அங்கே ஆனில் தான் இருக்குது பார்க்க.
ஆ
டோரை மூடுங்க.
டோரா மூடுமா?
அதே மணிக்கு தானே.
ஆ சும்மா இது பண்ணால் போதும்.
ஆ அப்படியே ஆன் பண்ணுங்க. தண்ணி ஆனில் இருக்குது.
இது பவர் ஆனுங்களா?
ஆமாங்க, ஃபஸ்ட்டு பட்டன் பவரு.
இரு இரு. ஆ எப்படி ஆன் பண்ணுறது பார்த்துக்கோ.
ம்.
ஆ
அங்கே ஒன்றுன்னு வரும். டிஸ்பிளே பாருங்கள், வருதுங்களா?
ஆ வருது. ஆ.
ஒன்று வருதுங்களா?
பி ஒன்னுன்னு இருக்குது.
ம்.
ரெகுலராக போகிறது. இப்போ இந்த மாதிரி துணி எல்லாமே போட்டிங்கன்னா அது ஒன்றே போதும்.
ம்.
ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா மிஷின் ஓட ஆரம்பிச்சிடும். வேறு எதுவும் பண்ண தேவையில்ல.
ம்.
அதே ஊற வச்சு துவசி அலசி புழிஞ்சு கொடுத்துரும். ஒரு மணி நேரம் இல்லை ஒன்றரை மணி நேரம் டைமிங் வந்துடும். தண்ணி அதே எடுத்துக்கும், புழிஞ்சும் கொடுத்துரும் நம்மளுக்கு.
ம்.
ஒரு மணி நேரம் காட்டுது. ஒரு மணி நேரம் ஓடி மணி வெயிட் பண்ணிங்கன்னா உள்ளே புழிஞ்சிட்டு நீங்கள் வெளியே எடுத்து மட்டும் காய்ச்சினா போதும். ஆஃப் பண்ணிவிட்டு வந்து எடுத்துக்கணும்.
ஆனால் இப்போ குயிக் வாஷ்லாம் பண்ணாதா இதில்?
இருக்குதுங்க. அதை வச்சோம்னா தள்ளிக்கோங்க, கொஞ்சம் தள்ளிக்கோங்க.
ஃபிஃப்டீன் மினிட்ஸ். ஆ நவூர் மீனா.
ம்.
அது வச்சோம்னா என்ன வச்சுக்கோங்களேன், அது வந்து ஒம்பது இருக்குதுங்களா?
ஆ
ஒம்பது வச்சிங்கன்னா என்ன ஆகும்னா, நீங்கள் அஞ்சாறு துணி போட்டாலும் சரி, இந்த மாதிரி இவ்வளோ துணி போட்டாலுமே இவ்வளோ துணி எடுத்துக்கும்.
ஓ
ஓ பா, குயிக் வாஷ்லையா?
தண்ணி ரொம்ப ஃபுல்லாக எடுத்துக்கும். கொஞ்சம் சீக்கிரமாக தண்ணி காலியாகி போயிடும் டேங்க்கில். இப்போ இவ்வளோ துணி போட்டிங்கன்னா இவளுக்கு த இந்த துணிக்கு மேலே தண்ணி வந்தால் போதும், ஒரு இன்ச்சு
ம்
ஆஹா, ஆ.
தான் தண்ணி வரும். இந்த குயிக் வாஷ் போட்டிங்கன்னா மட்டும் தண்ணி கொஞ்சம் அதிகமாக சேரும் இருக்கும்.
சரி.
இதில் இன்னொன்று பண்ணிங்களே, இப்போ ஒன்றரை மணி நேரம் வருதுங்களா, இதில் ஒன்று வச்சா
ம்.
ம்
ஒன்றரை மணி நேரம் வேணாம்னா இந்த பட்டன் வைங்க. இதை வச்சுட்டு ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு மணி நேரத்துக்கு கீழே வந்துடும்.
ம் ஆ
இது ரெகுலராக நீங்கள் போட்டுக்கலாம், மாற்ற தேவையில்ல. இப்போ பெட்ஷீட் அந்த மாதிரி போடுறீங்க, கொஞ்சம் அழுக்கு அதிகமாக இருக்குதுன்னா ரெண்டாவது பட்டன் மாற்றிக்கணும்.
ம் ஆ
ஆன் பண்ணுறீங்க, மாற்றினே இங்கே ரெண்டுல வருதுங்களா, அப்புறமா ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்.
ஆமாம்.
இப்போ குழந்தைங்க துணி போடுறீங்க, கொஞ்சம் அழுக்கு அதிகமாக இருக்குது அப்படின்னா ஒரு அஞ்சாறு துணி அதிகபட்சம் ஒரு பத்து துணிக்குள்ளே கீழே போட்டுக்கலாம்.
ம் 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 இது டச் பண்ண தேவையில்ல, இங்கே மாற்றிக்கலாம்.
போட்டுட்டு இந்த நாலு வைங்க, மாற்றுறது இந்த பட்டனு நாலு வச்சுட்டு ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இந்த ஒன்றுலேருந்து பன்னெண்டு வரைக்கும் இங்கே மாற்றிக்கலாம். இந்த பட்டன் மாற்ற மாற்ற எல்லாமே மாறும்.
ஆ ஓகே ஓகே. ஆ ஓகேங்கண்ணா.
அந்த பி ஒன் டூ த்ரீன்னு இருக்கிறது வந்து அந்த செக்ஷன்.
ஒன்று ரெண்டு நம்ம ரெகுலர் எல்லாமே நம்ம போட்டுக்கலாம்.
ஆ
அழுக்கு அதிகமாக வந்து ரெண்டு போட்டுக்கோங்க, வேறு எதுவும் மாற்ற தேவையில்ல.
ம்
குழந்தைங்க துணி போடும்போது கொஞ்சம் அழுக்கு அதிகமாக இருக்கும், சுடு தண்ணியில் போட்டால் கொஞ்சம் நல்லா போகும்.
ஆமாம்.
அதுக்கு அஞ்சு வச்சுக்கோங்க.
ம் ஓகே.
அஞ்சு வச்சுட்டு ஒரு பத்து துணி உள்ளே போட்டிங்கன்னா ரெண்டா ரெண்டரை மணி நேரமாக டைம் காட்டும். சுடு தண்ணி எடுத்து ஓடும், அதிலே சூடாகிடும்.
இப்போ சுடு தண்ணிக்கு இது நம்ம ஆன் பண்ணுங்களா?
ஆன் ஆகிடுச்சு பாருங்கள், லைட் எடுத்து பாருங்க. அங்கே அஞ்சு வச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்துடும், ஆட்டோமேட்டிக்காக வந்துடும்.
ஆ ஓகே ஓகே. அஞ்சு வச்சா அதே வந்துடும்.
ரெண்டரை மணி நேரம் ஓடும். தண்ணி எடுக்கும், தண்ணி எடுக்கும், ஹீட்டாகும், அப்புறம் தான் துவைக்கவே செய்யும்.
அதான் அங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்களே மீனா.
அதனால குழந்தை துணி போடும்போது மட்டும் இதில் போட்டுக்கோங்க.
ஆ ஓகே
மற்றபடி போட்டிங்கன்னா ஒன்றே வச்சுக்கலாம், இல்லை ரெண்டே வச்சுக்கலாம். நீங்கள்
ஓகேண்ணா.
ஒன்று வச்சுட்டு இதை வச்சுட்டு ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. டைமிங் கம்மியாக வேணும் அப்படின்னா ஒன்று பதினாறு.
ஆமாம்.
இப்போ டைமிங் அதிகமாக கம்மியாக வேணும்னா, இப்போ டைமிங் அதிகமாக வேணும்னா எடுத்தீங்கன்னா ஒன்று அந்த மாதிரி வந்துடும்.
எக்ஸ்பிரஸ் வாஷ் வந்து டைமிங் கம்மியாக வேணும்னா. ம்
இதை வச்சுட்டு ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஐம்பது நிமிஷம்
ஓ
இது ட்ரை எதுக்குண்ணா?
ஃபுல்லாக ட்ரை பண்ணி கொடுக்குறதுக்கு அதே ஆப்ஷன் எல்லாமே வந்துடும். லைட்டெல்லாம் எது பாருங்கள்.
ஆஹா ஆமாம், இங்கே எரியுது.
இந்த இந்த பக்கம் இருக்கிற சேம் பட்டன் நம்ம எதுவும் டச் பண்ண தேவையில்ல.
ஓ, அதுவே எல்லாமே பண்ணிடும்.
இது ஒன்று மட்டும் டைம் கம்மியாக வேணும்னா மட்டும் இது வச்சுட்டு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிக்கணும்.
ம் ஓகே. ஃபஸ்ட்டு சுவிட்சு போட்டுட்டு ப்ரோக்ராம் ஆன் பண்ணுங்க.
மற்றதெல்லாம் செட் பண்ண தேவையில்லை.
இது ஆன் பண்ண பவர் ஆன் பண்ணிவிட்டு
பவர் ஆன் பண்ணணும்
பவர் ஆன்.
அதுக்கப்புறம் ப்ரோக்ராம் செட் பண்ணிவிட்டு.
வேணும்னா மட்டும், நம்ம அழுக்கு அதிகமாக இருக்குது அந்த மாதிரிலாம் வேணும்னா மட்டும் மாற்றிட்டு ரெண்டு வந்ததுக்கப்புறம் ஸ்டார்ட் பண்ணிக்கணும்.
ஆ ஆ ம் ஓகே.
இல்லைன்னா ஒன்றே போதும்னா வச்சுட்டு அப்படியே ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். அழுக்கு அதிகமாக இருந்தால் அப்படியே விட்டுருங்க.
ஆ ஓகே. ம் ம்
எனக்கு கொஞ்சம் குயிக்காக பண்ணி கொடுக்கணும்னா மட்டும் ஸ்டார்ட் பண்ணாதீங்க.
ம் ம்
ஆன் பண்ணிவிட்டு இது வச்சுட்டு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிக்கணும்.
ஓகே. இதே ஆஃபுங்களா?
ஆட்டோமேட்டிக் ஆஃப், ஆட்டோமேட்டிக் ஆஃப் ஆகிடும்.
அதே ஆஃப் ஆகிடும்.
சவுண்ட் வந்து ஆஃப் ஆகிடும். நீங்கள் பக்கத்தில் சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு வந்து ஓப்பன் பண்ணி எடுத்துக்கலாம்.
சரி, ஆஃப் ஆயிடுச்சுன்னா நம்ம சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டா மட்டும் போதும்.
அதே மாதிரி ஓடிட்டு இருக்கும்போது எடுக்கவும் கூடாது.
ஆ ஓகே. ஆ ஓகேண்ணா.
எடுத்தீங்கன்னா மிஷின் நின்றும்.
சரி, இப்போ இது ஆஃப் ஆயிடுச்சு, ஆனால் ஆனில் இருக்குதுங்களா?
ஓடிட்டு இருக்கு பாருங்க, அதான் டைம் பக்கத்தில் காட்டுங்க, ஐம்பது நிமிஷம் ஓடி எல்லாமே டைம் வரும்.
ஆ இது ஊற வைக்கிறதுக்கா?
தண்ணி எடுக்கும்.
ஆ
இப்போ தண்ணி எடுத்தால் தான் ஒரே வைக்கும். ஒரு மணி நேரம் ஓடு மிஷின் வச்சுக்கோங்க கணக்குக்கு.
ம்
நீங்கள் துணி சமமாக போடல, சென்டரில் கவனிக்காமல் போட்டிங்கன்னா இந்த மாதிரி ஆட ஆரம்பிச்சிடும்.
ம் ஆமாங்களா?
அந்த சென்டரில் போடக்கூடாது.
ம்
கவனிக்காமல் போட்டிங்கன்னா நாலு பக்கம் சமமாக அடித்து மிஷின் நவுந்து போயிடும்.
இப்போ வந்து நான் கரெக்டாக பண்ணுங்க தான் தப்பு பண்ணுங்க.
கரெக்டாக போட்டிருக்கிறீங்க, அதனால் இந்த ஷேக்கிங் எல்லாமே இருக்கும்.
ஆ ஆ
சப்போஸ் கவனிக்காம போட ஒரு பக்கம் எல்லாம் போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, மிஷின் அடித்து மிஷின் நவுந்து வந்துடும்.
ஆ ஆ ஓஹோ, சரி சரிண்ணா.
ஐம்பத்தி ரெண்டு நிமிஷம் தண்ணி வருதுங்களா?
ம்.
தண்ணி ஃபுல்லாக ரம்பணும்.
ம்.
பாதி அளவுக்கு ரம்பினா மட்டும் தான் மிஷினே ஓட ஆரம்பிக்கும், இல்லைன்னா ஓடாது. ஃபர்ஸ்ட் லைட்டு ஊற வைக்கிறது. இதே மாதிரி லைட்டு விட்டு விட்டு இங்கே எரியும்.
ம்.
ஊற வைக்கும் போது ஒரு பத்து நிமிஷம் கால் மணி நேரம் மிஷின் அப்படியே நிற்கும், ஓடும், நிற்கும், ஓடும், பயப்பட தேவையில்ல.
ம்.
இது ஆஃப் ஆயிடுச்சுன்னா துவைக்கிறது. இதே மாதிரி லைட்டு இங்கே வரும்.
ம்.
இது ரெண்டுமே ஆஃப் ஆயிடுச்சுன்னா தண்ணி ஃபுல்லாக வெளியே போயிடும். அதுக்கப்புறம் திருப்பி தண்ணி எடுத்துக்கும் அலசறதுக்கு.
ம். ம்.
கம்ஃபர்ட் அந்த மாதிரி தான் போடுவீங்களா வாசனைக்கு?
ஆ, போடுவோம்.
அந்த மாதிரி வரும்போது இந்த லைட்டு இங்கே எரியும் உங்களுக்கு. இப்போ ஐம்பது நிமிஷம் இருக்குன்னா லாஸ்ட்டாக இருபது நிமிஷம் இருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே லைட் எரியும்.
ஆ. ஆ.
அந்த லைட் எரியும் போது சுவிட்ச் ஆஃப் பண்ணி விட்ருங்க.
ஆ.
இங்கே வந்து ஓப்பன் பண்ணுங்க.
ம்.
ஓப்பன் பண்ணிட்டு கம்ஃபர்ட் இங்கே போட்டுக்கலாம்.
கம்ஃபர்ட் இதில் போடுங்களா?
முன்னாடியே போடக்கூடாதுங்களா கம்ஃபர்ட்டு?
முன்னாடி நம்ம போடக்கூடாதுங்க. அதை ரின்ஸ் அலசுறப்ப தான் நம்ம போட முடியும். முன்னாடியே போட்டிங்கன்னா எல்லாமே வெளியே போயிடும். நம்ம ஓடிட்டு இருக்கும்போது ஓப்பன் பண்ணலாம்.
ஓ.
ஓப்பன் பண்ணால் மிஷின் நின்றோம். திருப்பி நீங்கள் எல்லாமே போட்டுட்டு டோரை மூடி விட்டுட்டு ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா மிஷின் ஓட ஆரம்பிக்கும்.
ம்.
இது நீங்கள் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு வந்தீங்கன்னா சுவிட்சை மட்டும் ஆன் பண்ணிங்கன்னா போதும்.
ஆ.
ம்.
இது எதாச்சும் டஸ்ட் இருந்தால் எங்கேண்ணா இருக்கும்?
எல்லாமே அடியில் சேர ஆரம்பிக்கும். அதை க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு பவுடர் ஒன்று இருக்குது, அறுநூத்தம்பது ரூபா வரும்.
ஆ.
அது மூணு மாதம் டைம் வந்து நம்ம சர்வீஸ் பண்ணிக்கணும்.
ம்.
அந்த பவுடர் மாதிரி நான் எழுதி கொடுக்குறேன்.
ஆமாங்களா? ம்.
மேலே போர்டுக்கு ரெண்டு வருஷம் வாரண்டி, கரண்ட் பொருளுக்கு எல்லாம் தான் சேர்த்து, கண்ணாடிக்கும் கேபினெட்டுக்கும் வாரண்டி வராது.
ம்.
இதுக்கெல்லாம் மோட்டருக்கு பத்து வருஷம். இந்த இதை நம்மளா வெயிட் வச்சோம்னா வெயிட் எதாவது வச்சோம்னா உடஞ்சி போயிடும்.
இதுக்கு ஏண்ணா வாரண்டி தரதில்ல?
தகரம் வந்து தண்ணி படக்கூடாது. அது மாதிரி போச்சுன்னா மட்டும் வாரண்டி வராது.
ஆ.
எலக்ட்ரிக் பொருள் ஏதாவது போச்சுன்னா வாரண்டி வரும்.
ஆமாங்களா? அங்கே ஃபுல் செட்டுக்கு வாரண்டி இல்லைன்னு சொன்னாங்க.
ஆமாம், மேலே கரண்ட் பொருள் எல்லாத்துக்குமே வாரண்டி. இதுக்கு இதுக்கு வாரண்டி எங்குமே வராது.
ஆ.
ஏன்னா அது நம்மளா ஏதாவது டேமேஜ் பண்ணோம்னா மட்டும் வாரண்டி வரும். ஃபஸ்ட் டைம் நீங்கள் எடுத்துகிட்டு வரீங்க இல்லை, ஃபஸ்ட் டைம் எடுத்துகிட்டு வரும்போது எங்கே டேமேஜ் இருந்துச்சுன்னா ரிட்டர்ன் பண்ணிக்கலாம், தான் வாரண்டி வரும்.
ஆனால் நீங்கள் சொன்ன வார்த்தையை நான் யூடியூப்பில் நைட் பார்த்தேன். ஆ. ஆ.
இதுக்கப்புறம் நீங்கள் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம்.
ஆ.
கண்ணாடியோ நம்ம ஏதாவது கை வச்சு அழுத்தினோம், இல்லை ஏதாவது வெயிட் வச்சுனா உடஞ்சி போயிடும்.
ம்.
நம்ம டேமேஜ் பண்ணோம்னா உடைய ஆரம்பிக்கும். அந்த மாதிரி இருந்தால் மட்டும் ரிட்டர்ன் வராது.
இதுக்கு இதுக்கு வாரண்டி கிடையாது.
ஏய்.
கரண்ட் பில்லுக்கு மட்டும் வாரண்டி.
ஆஹா, ஓகே.
இப்போ தண்ணி ரொம்ப ஃபுல்லாக ரம்பினதுக்கப்புறம் தான் மிஷின் ஓட ஆரம்பிக்கும்.
ஆ.
டைம் குறைய குறைய மிஷின் ஓட ஆரம்பிச்சிடும். சரிங்களா? ரெண்டு டைம் தண்ணி எடுத்துக்கும்.
சரிங்க.